வீட்டில் வாங்கின பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு தட்டு சோறு சாப்பிட்றவங்க ரெண்டு தட்டு சோறு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு பச்சை மிளகாய் வாங்கியிருக்கேன். 10 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 150 கிராம் அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் கொடுப்பாங்க. இதை வந்து நல்லா காம்பெல்லாம் நீக்கிட்டு இது போல் கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா பச்சை மிளகாயிலையும் கண்டிப்பாக கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் வந்து உப்பு, புளி, காரம் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். எல்லா பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கணும். இது போல் எண்ணெயில் வதக்கிறதுனால பச்சை மிளகாயில் உள்ள காரத்தன்மையும் போயிடும், பச்சை வாடையும் போயிடும். நீங்கள் வந்து இந்த மாதிரி தொக்கு செய்யும்போது காரம் இல்லாத பச்சை மிளகாயை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக மஞ்சள் பொடி, இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நாங்கள் எந்த சாப்பாடு செஞ்சாலும் அரை உப்பு தான் சேர்ப்பேன். நம்ம சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இடித்து வச்ச பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட வேண்டாம். 10லேருந்து 15 பூண்டு பல்லை வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே எண்ணெயில் போட்டு பூண்டை வதக்கிடக்கூடாது. பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் தான் பூண்டு சேர்க்கணும். இது போல் நல்லா எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. பச்சை மிளகாயில் உள்ள ஈரப்பதம்லாம் போகணும். போனதுக்கப்புறம் இதில் வந்து புளிக்கரைச்சல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸில் வந்து புளி எடுத்திருந்தேன். அதை 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு நல்லா திக்காக கரைச்சிட்டேங்க. கரைச்ச புளியை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் புளிப்பு வந்து நல்லா இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூனும் கடுகு 2 டேபிள் ஸ்பூனை கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ண இந்த மசாலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊறுகாய்க்கெல்லாம் இந்த மசாலா தான் முக்கியமாக தேவைப்படும். வெந்தயமும் கடுகையும் கடாயில் போட்டு ட்ரையாக வறுத்துட்டு எண்ணெய் சேர்க்காம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ண இந்த மசாலாவை 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி கிண்டி விடுங்க. கடைசியாக தான் இந்த மசாலா வந்து சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சு. பச்சை மிளகாயும் பாருங்கள் நல்லா மசிஞ்சிருச்சு. ரொம்பவும் மசியக்கூடாது, குழையக்கூடாது, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்க்கணும்.
வெல்லம் சேர்த்திங்கன்னா இந்த காரத்தன்மை, துவர்ப்புத்தன்மை எல்லாமே போயிட்டு நல்ல ஒரு ஸ்வீட்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான புளி மிளகா தொக்குன்னு சொல்லலாம். இதை வந்து ஊறுகான்னு சொல்லலாம். இதை வந்து பச்சை மிளகா பச்சடின்னு சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளான மெத்தடு தாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுட்டிங்கன்னா அது கூட தொட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். இந்த மிளகா கிரேவியில் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயத்தையும் கடுகையும் பவுடர் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால கெட்டு போகாது. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.